இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நர்சரி செடிங்க தான் வச்சிருக்காங்க. என்னென்ன நர்சரி செடிங்க வந்திருக்கு, என்னென்ன ரகம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காட்டுறேன் பாருங்க. இது வந்து நெட்டை குட்டை திப்தூர் ரகம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது இது பார்த்தீங்கன்னா குட்டை இளநீர் மஞ்சள் சாம்பிள் வச்சிருக்காங்க பாருங்க. அது இது பார்த்தீங்கன்னா சிவப்பு குட்டை இளநீர். ரேட்டு நீங்களே பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. 6 லட்ச ரூபா. இது 6 லட்ச ரூபா. ஆல் டைம் மேங்கோ, அதாவது எல்லா சீசன்லையும் காய்க்கிற மாதிரி வந்து செடி வச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட், இந்த மாதிரி வரும் ஃப்ரூட்டு. பார்த்தீங்கன்னா மல்கோவா மாங்காய் வந்து ஃபுல்லாக ஸ்டாக் இருக்கு. இது சாத்துக்குடி பாருங்க, செடி வந்து கிட்டத்தட்ட வந்து 6 அடிக்கு மேலே இருக்கு. ஜாக் ஃப்ரூட்டு கோல்டு. அடுத்தது மாதுளை காபூல் ரெட்டு. அது கோவா தாய்வான் பிங்க் ரகம். ரோஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும் பாருங்க. மேரி கோல்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் வந்து சீட் கொடுப்பாங்களாம். அதில் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கிஃப்ட் ஏதாச்சும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நர்சரி ஐட்டம் தான் வச்சிருக்காங்க இதில். எப்படி இதெல்லாம் வந்து புது ரகம் தான் இருக்கும் பாருங்க. HRM MN99 hot climate apple அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மில்க் ஃப்ரூட்டு ஒரு செடி வந்து 100 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது 65,000 ஒரு செடி. இது பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து 60,000 ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க நம்ம இந்திய விலை மதிப்புப்படி. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா கோயம்புத்தூருக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா கொடிசியால வந்து அக்ரி இன்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்காட்சி போட்டிருக்காங்க, விவசாய கண்காட்சி. இங்க பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு சம்பந்தப்பட்ட
செடிகள் மற்றும் நர்சரிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து நர்சரி செடிங்க தான் வச்சிருக்காங்க. என்னென்ன நர்சரி செடிங்க வந்திருக்கு, என்னென்ன ரகம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காட்டுறேன் பாருங்க. இது வந்து நெட்டை குட்டை திப்தூர் ரகம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் அது சாம்பிள் பீஸ்ல வச்சிருக்காங்க பாருங்க. முன்னாடி தேங்காய் எப்படி வரும், என்ன சைஸ்ல வரும், எந்த திக்னஸ்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இது பாத்தீங்கன்னா குட்டை இளநீர் மஞ்சள் சாம்பிள் வச்சிருக்காங்க பாருங்க. மஞ்சள் குட்டை இளநீர் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க பாருங்க இது. அடுத்து இது பாத்தீங்கன்னா சிவப்பு குட்டை இளநீர் செடி. இது சாம்பிள் பாத்தீங்கன்னா முன்னாடி வச்சிருக்காங்க பாருங்க, எப்படி வந்திருக்கு அப்படின்றது. சும்மா பாத்தீங்கன்னா இது வந்து MYDXWCT அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு சாம்பிள் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்றது. இதுவும் குட்டை நெட்டை ரகம் தான். அடுத்து இது பாத்தீங்கன்னா குட்டை தென்னை அப்படின்னு சொல்லி ஒட்டு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஒட்டு கட்டி இருக்காங்க போல எப்படி இருக்கு. அடுத்து இது பாத்தீங்கன்னா COD WCT அப்படின்னு சொல்லிட்டு ரகம் வச்சிருக்காங்க பாருங்க. அதோட வெரைட்டி தான் இது. அடுத்தது இது பாருங்க, அத்தி FIG அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க ரகம். எலிஃபென்ட் எக் ஃபிக் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க பாருங்க, அந்த ரகம் இது. இது கஸ்டர்ட் ஆப்பிள் சீதா.
இது பார்த்தீங்கன்னா ராம் சீதா. இந்த ஸ்ரீ அம்மாள் நர்சரியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. ஸ்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இறக்கி வச்சிருக்காங்க. இது வந்து ஆல் டைம் மேங்கோ, அதாவது எல்லா சீசன்லையும் காய்க்கிற மாதிரி வந்து செடி வச்சிருக்காங்க. அடுத்தது அவகோட்டா வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க பாருங்க. அடுத்தது முல் சீதா, இது வேற அது வேற, அப்பே பார்த்தோம் இல்லைங்களா, அது வேற இது வேற. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட், இந்த மாதிரி வரும் ஃப்ரூட்டு, அதோட ரகம் தான் இங்கே வச்சிருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மல்கோவா மாங்காய் வந்து ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. இன்னைக்கு ஸ்டாக் இருக்குது, நாளைக்கு ஸ்டாக் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டாக் அப்படியே தான் இருக்குது. ஒரு 2 நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாக்கு காலி ஆயிரும். ஏன்னா நாங்கள் போன வருஷம் வந்தோம், அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரகம் வந்து காலி ஆகிட்டு இருந்துச்சு அப்படியே. இது பார்த்தீங்கன்னா நீலம், இது பார்த்தீங்கன்னா பெங்களூரா. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே வந்து நாவல்.
இது
இது பாருங்க சந்தூரா.
200 200.
அடுத்தது பாருங்க பங்கனப்பள்ளி. மாவகைகள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்திருக்கு ஸ்டாக்கு. எப்படியும் 2 நாள்ல காலி ஆயிரும். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள்ன்றதுனால அந்த அளவுக்கு ஸ்டாக் இன்னும் காலி ஆகல. இது பார்த்தீங்கன்னா இனிப்பு புளி அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த கண்ணு கூட வச்சிருக்காங்க. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா ஜமுனா நாவல். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வெள்ளை நாவல் ஜமுனா. அடுத்தது சாத்துக்குடி பாருங்க, செடி வந்து கிட்டத்தட்ட வந்து 6 அடிக்கு மேல இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, ப்ரைஸ் வந்து 150ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. எப்படியும் வந்து 4 அடிக்கு மேல இருக்கு செடி. அடுத்தது வந்து நார்த்தை செடி பாருங்க, இதுவும் எப்படி வந்து 4 அடிக்கு மேல இருக்கு. அடுத்தது பாருங்க, இது வந்து பப்ளி மாசு. செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கு நண்பர்களே. எவ்வளோ சீக்கிரமாக வந்து வாங்கணுமோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. நாளைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கால் பாகம் காலி ஆயிரும். ஜாக் ஃப்ரூட்டு கோல்டு ரகம் வந்து கோல்டு 250 ருபீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்தது நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, இமாம் பசந்த் செடி வரும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து மாங்காய் வீடியோஸ் போடும்போது. இங்கே பாருங்க, இமாம் பசந்த் வந்து மாங்காய் செடி இருக்கு. அது செடி ஒரு செடி வந்து 250 ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து 200 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்தது வாட்டர் ஆப்பிள் சிவப்பு ரெட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, அதுவும் 200 ரூபா தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்போட்டா, சப்போட்டா ரகம் களிப்பத்தி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்தது மாதுளை காபூல் ரெட்டு, பாருங்க செடி எப்படி இருக்கு அப்படின்றது. அடுத்தது கோவா தாய்வான் பிங்க் ரகம், இது நல்லா இருக்கும். நாங்களே வந்து தோட்டத்தில் வச்சிருக்கோம், ஓரளவுக்கு நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நெல்லி, இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா 75 ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா லலிதா கோவா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்க.
அது 9 நெருக்கி.
பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கடையில் வந்து ஃபுல்லாக காட்டியிருக்கேன். இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அம்மாள் நர்சரி. ஃபர்ஸ்ட் கட்டிங்லேயே வந்து ஃபர்ஸ்ட் கடை இதுதான். நம்ம உள்ள என்டர் ஆன உடனே ரைட் சைடில் இருக்கும் இந்த கடை. அதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ரோஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும் பாருங்க.
என்னங்க?
வருஷ கணக்கு பார்க்கும்போது அது ரேட்டு ஓவராக போகுது.
அடுத்து பார்த்தீங்கன்னா BM and M hybrid coconut centre அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தென்னஞ்செடி தான் வச்சிருக்காங்க. இப்படி எப்படியும் வந்து 9 அடி 10 அடிக்கெல்லாம் செடி இருக்குது இதில். வீடியோ இதில் பாருங்க, ரகம் பேரெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. பெட்டோனியம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இதில்.
இது பார்த்தீங்கன்னா மேரி கோல்டு. நம்ம வந்து நார்மலாக வந்து நம்ம ஏரியாலலாம் ஃபுல்லாக வைப்பாங்க கிருஷ்ணகிரியில். இது வந்து டேலியா அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. கலஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரகம் வச்சிருக்காங்க பாருங்க. அது ஜெர்னியம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க பாருங்க, ஜெரேனியம். அடுத்து செவந்தி பால் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த ரகமெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோட பேர் வந்து தாஜ்மஹால் ரோஸ் ரெட்டு, ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லாக ரெட்டு தான் இருக்குது. அடுத்தது இது பாருங்க முல்லைப்பூ. இது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ. இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் தான், எதுவுமே நாட்டி இல்லை. நாட்டி இருந்தால் கண்டிப்பாக வந்து தெளிவாக வராது பூவெல்லாம். பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் இருந்தால் மட்டும் தான் நல்லா தெளிவாக வரும். இதெல்லாம் பார்த்துங்க, அதுலேயே வந்து செடிக்கு மேலே வந்து 150 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டெல்லாம் போட்டுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி வந்து வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது என்னது செடி வாங்கினா பரிசா விவசாய?
புரியல ப்ரோ.
அது என்னது பரிசுன்னு போட்டிருக்காங்க? இல்லை இல்லை, பரிசுன்னு போட்டிருக்காங்க போர்டு.
பரிசுன்னு போட்டுருக்கீங்க, பரிசுன்னு போட்டுருக்கீங்களே.
1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறது ஏதாச்சும் கிஃப்ட் கொடுப்பீங்க.
கூப்பன் செலக்ட் பண்ணி
ஓ
இந்த பாக்ஸ் ப்ரோ.
விவசாய சம்பந்தப்பட்ட உபகரணங்கள்
ஓ, அந்த சீட் ஏதாச்சும் எடுத்தவங்கன்னா அவங்க கிஃப்ட்டு.
புழுக்கல்
பார்த்தீங்கன்னா உழவன் ஆர்கனைசேஷன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா குழுக்கள் முறையில் வந்து சீட் கொடுப்பாங்களாம். அதில் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கிஃப்ட் ஏதாச்சும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
350.
இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நர்சரி ஐட்டம் தான் வச்சுருக்காங்க. இதில் எப்படியும் இதெல்லாம் வந்து புது ரகம் தான் இருக்கும்.
நாலு அடுக்குல இருக்கிற பப்பாளி தான்.
பாருங்க, இந்த கடையில் வந்து மல்லிகா இருக்கு பாருங்க. இது பாருங்க, HRM MN99 hot climate apple அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு செடி வந்து 250 ரூபான்னு சொல்லி வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பசுமை பாரதம் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சாவது கடையில் வச்சிருக்காங்க இந்த ஆப்பிள் செடி. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தாய் நாவல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு செடி வந்து 250 ரூபா. பார்க்குறதுக்கே வித்தியாசமா இருக்கு. இலைலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பெருசாக இருக்கு. இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
கீழே வச்சா
அடுத்தது வியட்நாம் சூப்பர் ஹேர்லி பாலா அப்படின்னு சொல்லிட்டு பலா வகை வச்சிருக்காங்க பாருங்க செடி. ஒரு செடி வந்து 200 ரூபான்னு சொல்லி வச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் டைமண்ட் கொய்யா, இது வந்து 150 ரூபா ஒரு செடின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா செடி மிளகு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அங்க உள்ள இருக்கிறது வந்து பன்னீர் புஷ்பம் அந்த செடி வச்சிருக்காங்க. கடை பேரு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் பசுமை பாரதம் தான். இது பார்த்தீங்கன்னா பூனே ரெட் அத்தி, ஒரு செடி வந்து 50 ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மில்க் ஃப்ரூட்டு, ஒரு செடி வந்து 100 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து மகிழம் மரம் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு 100 ரூபான்னு போட்டிருக்காங்க பாருங்க. இது பாருங்க கருங்காலி மரம், ஒரு செடி வந்து 300 ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது கலக்காய் 100 ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதெல்லாம் பிளம்ஸா? இது
இது கலாக்காயின்னு சொல்லுவாங்க.
கலக்காய்.
செரிப்பழம்.
இது பார்த்தீங்கன்னா லங்கன் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. 100 ரூபா ஒரு செடி. கொடுக்கா புள்ளி, இது பார்த்தீங்கன்னா ஒரு செடி வந்து 100 ரூபா.
பாரி ஒன்று சாத்துக்குடி.
பாரி சாத்துக்குடி, வாட்டர் ஆப்பிள்.
கடை பேருன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூணு கடை பார்த்தோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா பசுமை பாரதம் தான். இந்த கடையில் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சப்போட்டா. இது குண்டா இல்லை, நீளமாக இருக்குது. இதுவும் ஹைப்ரிட் தான். ஆல் டைம் மேங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்துருச்சு இப்போ செடிங்கெல்லாம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்துலேருந்து ஆல் டைம் மேங்கோன்னு சொல்லிட்டு செடியெல்லாம் கம்ப்ளீட்டாக கொண்டு வந்துட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெட் பம்புலி மாஸ் இந்த செடி தான் இது. ஒரு செடி பார்த்தீங்கன்னா 200 ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க. வியட்நாம் சாத்துக்குடி 150 ரூபா. செண்பகப்பூ 250 ரூபா ஒரு செடி. இது பார்த்தீங்கன்னா சாம்பிள் பீஸ் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, எப்படியெல்லாம் காய் காய்க்கும். அப்புறமா வந்து முற்றிய காய்கள், அறுவடை தயாரான காய்கள், அதிக மகசூல் நிறைந்த காய்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சாம்பிள் அப்படியே பார்த்தீங்கன்னா பேனர் அடிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. KS எலுமிச்சை நர்சரி அப்படின்னு சொல்லிட்டு கடை பேரு. ரகம் பார்த்தீங்கன்னா PKM 1 Balaji.
ஆமா சார்.
JFR expertise Salem அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இந்த கடையில். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷோக்கு வந்து நல்லா இருக்கு இந்த செடிங்கெல்லாம். இந்த செடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்குது. ஒரு ஒரு செடியும் வந்து 800 ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இது 65,000 ஒரு செடி. இது பார்த்தீங்கன்னா 35,000 சொல்லி போட்டிருக்காங்க INR. நம்ம இந்திய விலை மதிப்புப்படி 35,000. இது 1200 ரூபா ஒரு செடி. இது பார்த்தீங்கன்னா 12,500 ரூபா. இது பார்த்தீங்கன்னா 950 ரூபா. இது பார்த்தீங்கன்னா 30,000 ரூபான்னு சொல்லி எழுதியிருக்காங்க பாருங்க. சாரி 3,000. இந்த பக்கம்லாம் 35,000 இருந்துச்சு இல்லைங்களா, அதனால கன்ஃபியூஸ் ஆகிட்டேன்.
அடுத்தது இது பார்த்தீங்கன்னா 950 ரூபா ஒரு செடி. இது பாருங்க 1000 ரூபா. இது 2500 ரூபா ஒரு செடி. இந்த செடி பாருங்க 11,500 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது பாருங்க 2800 ரூபா. இது பாருங்க 2200 ரூபா இது. அடுத்து இது பாருங்க 10,500 ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க இந்த செடி. ஷோக்கு நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்குது. ஆனால் செடி பார்க்கறதுக்கு ரொம்ப ஷோவாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து 60,000 ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க நம்ம இந்திய விலை மதிப்புப்படி. இதெல்லாம் பாருங்க, நாற்று வந்து 150 ரூபா தான். இது 100 ரூபா இது. அடுத்து இதோட ரேட்டு பாருங்க. இதோட ரேட்டு நீங்களே பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. 6 லட்ச ரூபா இது 6 லட்ச ரூபா பாருங்க. இது வந்து ஒரு செடி மரமே 6 லட்ச ரூபா இது. பார்த்தீங்கன்னா வாழை கண்ணு கூட வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே வந்து ஹைப்ரிட் தான். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வர மாதிரி தான் எல்லாமே வச்சிருக்காங்க. பார்த்தீங்களா அவ்வளோதான் நண்பர்களே, முடிஞ்சு. இதுதான் டெட் எண்டு. கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வந்து அங்கே அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் காட்டிட்டேன் என்னென்ன ரகம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நாளைக்கு நாளை நாளை மறுநாள் ஒரு 2 நாள் இருக்கும். அப்புறமா ஸ்டாக் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். நல்ல செடி கிடைக்குமான்றது டவுட்டு தான். எவ்வளோ சீக்கிரமாக வந்து வாங்கிக்கணுமா அந்த எவ்வளோ சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.